தமிழக அரசு, தமிழக அரசு, மாவீரன் பொல்லானுக்கு ஒதுக்கீடு செய், ஒதுக்கீடு செய், சுதந்திர போராட்ட தியாகி மாவீரன் பொல்லானுக்கு. இந்திய விடுதலை போரில் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு முதல் ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு வரை கொங்கு மண்டலத்திலே ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்ட மாவீரன் தீரன் சின்னமலையினுடைய போர்ப்படை தளபதியாக இருந்தவர் அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்த மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு நினைவுச்சின்னம் அமைக்க வேண்டி வலியுறுத்தி கடந்த நான்கு வருடங்களாக போராடி வருகிறோம். சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து கடந்த ஆண்டு ஜூலை பதினேழாம் தேதி அவருடைய நினைவு நாள் அரசு விழாவாக நடைபெற்றது. ஆனால் அந்த அரசு விழா ஒரு சமுதாய கூடத்தில் ஒரு சுதந்திர போராட்ட